வணக்கம். கோரக்க சித்தர் ஆசியுடன் சைல்டு பிசியோவிலிருந்து உங்கள் இயல்முறை மருத்துவர் ஐயப்பன். இன்னைக்கு நம்ம பார்க்க இருப்பது வயிறு உப்பிசம் அப்படின்னு சொல்லக்கூடிய indigestion அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த இன்டைஜஷனையும் வயிறு உப்பிசத்துக்கு அக்குபஞ்சர் சிகிச்சை முறையில் எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம எப்பயுமே இது வயிறு உப்பிசம் இது மாதிரி இருக்குது அப்படின்னா பொதுவாகவே வெந்நீர் வந்து வெது வெதுன்னு வெந்நீர் வந்து அருந்துங்க, மைல்டு வாக்கிங் பண்ணுங்க. இதை பண்ணிட்டு நம்மளுடைய அக்குபஞ்சர் சிகிச்சையில் வந்து பார்த்தோம்னா நம்ம நீ ஜாயிண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜாயிண்ட்டுக்கு இடையில டிபியல் டியூப்ராசிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துலேருந்து நம்மளுடைய 4 விரல் வைங்க. 4 விரல் வச்சு வெளிப்புறமாக ஒரு பாயிண்ட்டு, அந்த பாயிண்ட்டு ஸ்டிமுலேட் பண்ணி வாங்க. அந்த பாயிண்ட் வந்து ஸ்டொமக்குரிய பாயிண்ட்டு. அதே மாதிரி நம்மளுடைய கால் விரல் இரண்டாவது விரலில் அந்த நெகம் ஆரம்பிக்குதுல்ல, அந்த இடத்துல ஒரு பாயிண்ட்டு, அந்த பாயிண்ட்டையும் நீங்கள் ஸ்டிமுலேட் பண்ணி வாங்க. இந்த 2 பாயிண்ட்டையுமே ஸ்டிமுலேட் பண்ணால் அந்த வயிறில் உள்ள வயிறு உப்பிசம், இன்டைஜஷனாக இருக்குது, செரிமான ஆகலை, இது மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே தவிர்த்துக்கலாம். இது பெரும்பாலும் வயதானவர்களுக்கு இந்த பிரச்சனைகள் இருக்கும். இதை செஞ்சு வந்தாலே அவங்க இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடலாம். தொடர்ந்து இதை நார் சத்து உள்ள இது வந்து அதிகமாக உணவுகள் வந்து நிறையா சேர்த்துக்குங்க. அப்போதைக்கு வந்து இந்த வயிற்று பகுதியில் உள்ள டைஜஷன் ப்ராப்ளம் வந்து இருக்காது நார் சத்து எடுத்துக்கிட்டோம்னா. இதை தொடர்ந்து செய்யுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள் ஐயப்பனுடன். நன்றி, வணக்கம்.